இந்த சாம்பாரையே கிண்ணத்தில் ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு மணமாக இருக்கு பாருங்க. அப்படியே ஆவி அடிக்கிது பாருங்க, நல்ல மணமாக இருக்குது. அந்த ஹோட்டல்லலாம் போனோம்னா, கல்யாண வீட்டில் போனால் இதே மாதிரி தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாம்பார் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து புளிக்குழம்பு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. இப்போ நம்மளும் வந்து என்ன பண்ணுவோம், வேண்டாம் அப்படின்ட்டு கம்முன்னு விட்டுருவோம். பாருங்க, கல்யாண வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சு சாம்பார் வைப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஏக்கமே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எப்படி வீட்லேயே நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த சாம்பார் செய்யறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணுவோம், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுருவோம். ஒரு நாலு பல்லு பூண்டை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு டு ஆறு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு என்னென்னலாம் போட்டு நம்ம வந்து பொடி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே நல்ல டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக இது கொஞ்சம் லேசாக வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையானது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே போட்டு வறுத்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளி, பூண்டு, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கை அளவுக்கு இந்த கையில் எடுத்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு அவரைக்காயை ஒரு சதுர சதுரமாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. அப்போ சாம்பாரில் போடும்போது நல்லாயிருக்கும். இதில் ஒரு முருங்கைக்காயை முழுசாக எடுத்திருக்கேன், இதை அப்படியே போட்டுக்கலாம் கட் பண்ணி. இப்போ அது மாதிரி பீன்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு. இதெல்லாமே ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும் சாம்பாருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேரட்டு, அதையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாங்காய், மாங்காய் வந்து ஒரு நாலு பீஸ் போட்டுக்கோங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா போட்டுட்டு நம்ம எடுத்த ஸ்பூன்லேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதில் பாருங்கள், ஒரு எட்டு காஞ்ச மிளகா, நல்ல காரமான காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகா ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். இதையும் பிச்சு போட்டுக்கோங்க. இதுலேயே நம்ம வந்து ஒரு ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டுடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா சட சடன்னு பொரியுது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இந்த சூட்லேயே இந்த கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் நல்லா வறுபட்டுரும். இப்போ இது வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, இதில் ஒரு நாலு கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். இந்த நாலு கத்திரிக்காயும் இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சிடலாம். நீங்கள் எண்ணெயிலையும் போட்டு வதக்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டாலும் போடலாம். நான் மறந்துட்டேன் அதை வதக்கும் போது. நீங்கள் வந்து எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் பருப்பு எப்போ ஊற்றலாங்கிறத சொல்கிறேன். பாருங்க, இப்போ வந்து இதை பாருங்க, இதை வந்து என்ன பண்ணலாம், பொடி பண்ணிடலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிடலாம். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு மூணு சில்லு அளவுக்கு, அதாவது இந்த ஒரு கையில் இப்படி எடுத்திங்கன்னா கட் பண்ணது இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து இதில் போட்டு நெய்யிலேயே வறுத்து எடுத்துடலாம். இந்த நெய்யில் வறுத்து போடும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தேங்காயை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த நெய் அப்படியே வச்சிடலாம். நம்ம இது வந்து ஃபைனலாக நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எடுத்து பார்க்கலாம். பாருங்க, காயெல்லாம் ஓரளவுக்கு முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பொடியெல்லாம் சேர்த்துடலாம். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பவுட்ரு அரைச்சோம் இல்லையா, இந்த இதுலேயே நம்ம வந்து இந்த தேங்காயும் போட்டு அரைச்சிடலாம்.
இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை மட்டும் என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வேகட்டும். இந்த காரம் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த மிளகு ஜீரகம் எல்லா ஃப்ளேவரும் இந்த காய்க்குள்ளே பிடிக்கணும். அதனால நம்ம ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்னு சொல்லியிருந்தோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், புளி வந்து ஊற வச்சிருக்கிறது. இது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சிங்கன்னா ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு பெருசாயிரும். ஏன்னா மாங்காயும் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால புளிப்பு ஜாஸ்தியாயிரும். இதை வந்து கரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா டக்குன்னு நம்ம வந்து சாம்பார் செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, சாம்பாரில் காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து வச்சுருக்கேன் நூறு கிராம் அளவுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகணும் இல்லையா, பருப்பு தண்ணி எல்லாமே சேர்ந்து வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும், பருப்போடு சேர்த்து வேகட்டும். அதுக்குள்ளே புளியெல்லாம் கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், கரைச்சி வச்சுருக்க புளி இருக்கு இல்லையா, நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நெய்யில் வறுத்து தேங்காய், இதையும் இதில் ஊற்றிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக பாருங்க. காயெல்லாம் வந்து முக்கால் பதத்துக்கு மேலேயே நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம் போட்டோம். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். தண்டு பகுதியை இப்போ போடுறேன். ஃபைனலாக வந்து அந்த இலை பகுதியை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதில் மூணு நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைப்போம். ரெண்டு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னலாம் போட்டு தாளிக்கலாங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம நெய் வந்து இந்த தேங்காய் வதக்கும் போது எடுத்தோம் இல்லையா, அந்த நெய்யை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஒரு அஞ்சாறு மிளகு போட்டோம்னா மிளகு அந்த சாம்பாரில் அப்படியே முதக்கும் போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இது எல்லாமே இந்த நெய்யில் வறுத்து கொட்டிக்கலாம். சப்போஸ் எனக்கு நெய் இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதை தேங்காய் அதாவது எண்ணெயிலேயே நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க, அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்து கல்யாண வீடுங்களில் வேணுன்ற மாதிரி ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டோம்னா சாம்பார் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு சில ஹோட்டலில் அந்த மாதிரி இருக்கும் நம்ம இப்படி செய்யும் போது. பாருங்கள், வெங்காயத்தையும் இதில் போட்டுருவோம். ரெண்டு காஞ்ச மிளகா முழுசாகவே போட்டுக்குங்க. ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு கல் உப்பு. அப்படி போடும் போது என்ன ஆகும், அந்த வெங்காயத்துலலாம் நல்லா அந்த உப்பு வந்து ஏறிட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் அப்படியே பிச்சு போட்டுடலாம். லேசாக அப்படியே வறுத்து அப்படியே போட்டுடலாம். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து இந்த சாம்பாரில் கொட்டிடலாம். இதில் வேணும்னா உங்களுக்கு வெல்லம் வந்து ஒரு சின்ன கட்டி அளவுக்கு போடலாம். வேண்டாமா எனக்கு அப்படின்னா இப்படியே ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு சாம்பாரை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாரையே கிண்ணத்தில் ஊற்றி குடிப்பாங்க, அந்த அளவுக்கு மணமாக இருக்கு பாருங்க. அப்படியே ஆவி அடிக்கிது பாருங்க, நல்ல மணமாக இருக்குது. அந்த ஹோட்டல்லலாம் போனோம்னா, கல்யாண வீட்டில் போனால் இதே மாதிரி தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாம்பார் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து புளிக்குழம்பு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. இப்போ நம்மளும் வந்து என்ன பண்ணுவோம், வேண்டாம் அப்படின்ட்டு கம்முன்னு விட்டுருவோம். அந்த சாம்பார் டேஸ்ட் இது அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.